எல்லாருமே ஓரமா வந்துருங்க. வீரர்கள் ரெடியா போய் சப்ஸ்டியூட் உட்காந்துங்க. அண்ணே மாடு கௌரவாங்க அண்ணே. Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு கவி சார்பாக
செந்தில் அவரது மேகாட்டு காலை.
அந்த காளையினை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு.
அன்பு மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலை கொளிஞ்சீஸ்வரர் துணையோடு சேது நகர் ஏனாங்கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழை ஏற்று வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட்டினுடைய உரிமையாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மா பேரவையுடைய கழக மாநில இணை செயலாளர் தொழில் அதிபர் அண்ணன் மருங்கிப்பட்டி கா ரமேஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் வடமாடு புகழ் மருதிப்பட்டி கொம்பன் காளையினுடைய உரிமை அண்ணன் சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் வடமஞ்சி விரட்டு ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் கவியரசன் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினர் ஒக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையனை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்வா.
சீட்டி அடியுங்க, சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
சுண்ணாம்பிருப்பு கவி சார்பாக செந்தில் அவரது மேகாட்டு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வ ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னன் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிறார்.
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலைக்கொழுந்தேஸ்வரர் துணையோடு சேதுநகர் ஏழாங்கருப்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
எங்கள் ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டு பறித்திட
இந்த அறிவுள்ள ஒற்றை காளையா
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி மண்ணினுடைய மைந்தரோ பெருமாள் டிரேடர்ஸுடைய உரிமையாக தொழிலதிபர் கவியரசன் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலையினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணா நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு கவி சார்பாக செந்தில் அவர்களது மேகாட்டு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலைக்கொழிஞ்சீஸ்வரர் துணையோடு சேதுநகர் ஏனாங்கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த மருது ஐயனார் அருளாலாடுது பாரு திருப்பேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையோ
இல்லை திறன் கொண்ட 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினர் நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா என
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா?
இல்லை உடும்பு போல் ஒட்ட துடிக்கின்ற 9 வீரர்களா,
இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
நாடு ஓற்றும் நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோக்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் வந்தவருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரத்தாக்கி
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன்
பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னான் சிவகங்கை சீமையிலே
மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு பொங்க பூவோடு ஆவரவு இலையோடு மகத்தான மருதிப்பட்டி மண்ணிலே சர் சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டங்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கைத்தை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சுண்ணாம்பிருப்பு கவி சார்பாக செந்தில் அவரது மேகாட்டுக்காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்மான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலை கொழுந்தீஸ்வரர் துணையோடு சேது நகர் ஏழாவற்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமைத்து நிறைமாலை ஓட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாளைகால் பாய்ச்சலே
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
நீளம் கொத்தி மண் தோவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீடா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கால்வாரி அலைக்கும் ஒற்றை நாயகனா அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
மண் கிளறும் 2 கொம்புகளா அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 9 வேங்கைகளா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி ரியல் எஸ்டேட் உரிமையாளரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அம்மா பேருடைய கழக மாநில இணை செயலாளர் தொழில் அதிபர் மருங்கிப்பட்டி கா ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கள் அண்ணன் என் சுரேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கொம்பன் காளையினுடைய உரிமையாளர் அண்ணன் சரவணன் அவர்கள் சார்பாக 501 மற்றும் மருதிப்பட்டியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் வடமஞ்சி விரட்டின் ஆற்றல் மிக்க செயலர் அண்ணன் கவி அரசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாடி சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெருமாள் டிரேடர்ஸ் உரிமையாளர் கவியரசு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் உறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் என்எம் சுரேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிங்கம்புணரி நகர்மன்ற துணை சேர்மன் அண்ணன் இந்தியன் செந்தில் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. தொழிலதிபர் காந்திமதி சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிங்கம்புணரி கார்த்திக் நகை மாளிகை காந்திமதி நகை மாளிகை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு ANA காரிக்காலை நினைவாக வீர சுடாமணிப்பட்டி ANA danger groups வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
உள்ள 9 வீரர்களா,
மண் இளரும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதோக்கும் 18 கைகளா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
பெண்கள் உறவையிட்டார் காளை செல்றானா,
ஆண்கள் சிரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சட்டமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க.
இந்த மாற்றில் சிறப்பு பரிசா காரேந்தல் பெட்டி ஆனந்தவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா.
சீட்டியடி கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கரவோசை
ஓட்டினா இதனையா ஓட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பு வருகை கொண்டிருக்கின்றார் கவியன. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சிவகங்கை மாவட்ட முன்னாள் சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்கள் கரவோசை வீரர்கள் ஊக்கம் அருந்த.
சீட்டி அடிய கைதட்டி வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் அருந்த.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வர்ணனையாளர் புகழ்
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, 4 கால் பாய்ச்சலா 2 கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க. இல்லை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சமயத்தில் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு கவி சார்பாக செந்தில் அவர்களது மேகாட்டு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலை கொழுஞ்சீஸ்வரர் துணையோடு சேதுநகர் ஏனாங்கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி செல்வதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடா, கடைசி ஒரே நிமிடா. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு கவி சார்பாக
செந்தில் அவர்களது மேகாட்டு காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலை கொளிஞ்சீஸ்வரர் துணையோடு சேதுநகர் ஏனாங்கருப்பர் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்று செல்லுங்க. சேதுநகர் ஏனாங்கருப்பர் குழு வாங்க, போ ஒரு ஆள் வந்து தங்களுக்கான வெற்றி சிறப்பு பரிசினை பெற்று செல்லுங்க. அண்ணே விரைந்து வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நகர் துணை சேர்மன் இந்தியன் செந்தில் சார்பாக தெய்வ திரு நெடோடை தெய்வ திரு ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது சண்டியர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக.